சில தருணங்களில் வாழ்க்கையில் சில விஷயங்களில் நம்மளால் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு கட்டங்கள் இருக்கும். கையேறு நிலைன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி சில நேரங்களில் என்னால் இதை செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு இயலாமையாகவும் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் யோக வாழ்க்கை விளக்கம்ங்கிற புத்தகத்தில் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம்தான் இந்த பதிவு. எதுவுமே செய்ய முடியாதவர் என்ன செய்யறது அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக சொல்லக்கூடியது எதுவும் செய்யக்கூடாது. எதுவும் செய்யக்கூடாதுன்னா நமக்கு தோன்ற இது செய்யலாமா அதை செய்யலாமான்னு மனசு பரபரப்பாக இருக்கக்கூடிய விஷயத்தை அமைதி பண்ணி எதுவும் செய்யக்கூடாது. நம்மளால் எதுவும் செய்ய முடியலங்கும்போது எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில் இருக்கும்பொழுதும் மனம் ஒரு நிலையில் இருக்காது, ஒரு பதட்டத்தில் இருக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு பதபதைப்பு இருக்கும். என்ன ஆகிடுமோ, என்ன ஆகுமோ, எப்படி நடக்குமோ, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பதபதைப்பு இருக்கும். அது இருக்கக்கூடாது. அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ளே இன்னரில் ஒரு பேலன்ஸாக நிதானமாக இருக்கணும். அதை வர வச்சுக்கணும். அதை வர வச்சுக்கிற முறைகள்ங்கிறது அது தனியாக இருக்குது. அது அந்த மாதிரி வர வச்சிட்டதுக்கப்புறம் அப்படி இருக்க முடிஞ்சதுன்னா நம்மளால் உள்ளுக்குள்ளே செய்வதற்கு ஒன்றும் இல்லாத தருணங்களில் நம்மளால் உள்ளுக்குள்ளே பதபதைக்காமல் அமைதியாக நிதானமாக இருக்க முடியுதுன்னா அந்த நிலைக்கு பேர் தெய்வ நம்பிக்கைன்னு பேர் சொல்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நான் ரியாக்ஷன்ற ஒரு யோக முறையை அடிக்கடி ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் குறிப்பிடுவது படிச்சிருப்போம். அப்போ நான் ரியாக்ஷன் சொல்லும்போது அழுத்தமாக எதுவும் செய்யாமல் இறுக்கமாக இருக்கிறதுங்கிறத மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துப்போம். அது இல்லை, உள்ளுக்குள்ளே இந்த பதப்பதைப்பு இல்லாமல் அமைதியாக எது நடந்தாலும் அன்னை பார்த்துப்பாங்கங்கிற ஒரு விஷயத்தில் அன்னை மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையோடு இருக்கிறது பேர் தான் நான் ரியாக்ஷன். அப்போது தெய்வ நம்பிக்கையோடு இருக்கோம்னா நம்ம நான் ரியாக்ஷனோடு இருப்போம்னு ஆகுது. அதனால் இந்த பதப்பதைப்பு அடங்கிறதுக்கு, நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு நிதானம் வர்றதுக்கு அன்னையை அழைத்தல்ங்கிற முறை பெரிய உதவியாக இருக்கும். அந்த ரிதமிக்காக அன்னையை அழைக்கும் பொழுது எங்கே எந்த நிலையில் கூப்பிட முடியுதோ, வாயால் கூப்பிட முடிஞ்சால் வாயால் கூப்பிடலாம், இல்லை என்னால் மனசுக்குள்ளே கூப்பிட முடியும், உணர்வால் கூப்பிட முடியும், அந்த அந்த உணர்வில் அன்னையை நிறைக்க முடியும். இந்த மாதிரி நம்ம எந்த தலங்களில் எந்த விஷயத்தில் எந்த நிலையில் நமக்கு ஒரு நிதானம் வேணுமோ அந்த நிலையில் நம்ம அன்னையை அழைத்தோம்னா அந்த நிதானமும் ஒரு பேலன்ஸ்டு ஸ்டேட்டும் வரும். அந்த பதபதைப்புங்கிறது பை ப்ராக்டிஸில் அது வரும்பொழுது அன்னை மேலே எழக்கூடிய ஒரு அசையாத நம்பிக்கை தான் தெய்வ நம்பிக்கைங்கிறார். அப்போ தெய்வ நம்பிக்கையோடு இருந்தோன்னா நான் ரியாக்ஷனுங்கிறது வந்து இயல்பான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கும், அல்லது நமக்கு நன்மையாகவே எல்லாமே முடியுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.